ஈரோடு மாவட்டம் சிவகிரியில் முதிய தம்பதியை கொலை செய்த 4 பேர் கைது. பல்லடம் படுகொலையிலும் தொடர்புடையவர்கள் என காவல்துறை விளக்கம். விவசாயத்தை அழித்ததுதான் திராவிட மாடல் ஆட்சியின் சாதனையா? வேளாண் வளர்ச்சி வீழ்ச்சியை சுட்டிக்காட்டிய அன்புமணி கேள்வி. பருவமழை முன்னெச்சரிக்கை தொடர்பாக அமைச்சர்கள் மற்றும் அதிகாரிகளுடன் முதலமைச்சர் ஸ்டாலின் இன்று ஆலோசனை. பயங்கரவாதத்தை ஒழிக்காவிட்டால் சிந்து ஆற்றிலிருந்து ஒரு சொட்டு நீர் கூட பாகிஸ்தானுக்கு கிடைக்காது என அமித்ஷா திட்டவட்டம். தங்கம் விலை மீண்டும் 70,000 கடந்ததால் பொதுமக்கள் அதிர்ச்சி. பவுனுக்கு 280 ரூபாய் உயர்ந்து 70,040 ரூபாய்க்கு விற்பனை. வங்கக்கடலில் நாளை மறுநாள் உருவாகிறது மேலடுக்கு சுழற்சி. இன்றும் நாளையும் தமிழகத்தில் கனமழை தொடரும் என வானிலை நடுவம் எச்சரிக்கை. ஆசிய மட்டைப்பந்து தொடர்களில் இருந்து விலக இந்திய மட்டைப்பந்து வாரியம் திட்டம். பாகிஸ்தான் அமைச்சர் தலைவராக இருப்பதால் முடிவு. IPL play off சுற்றுக்கு குஜராத், பெங்களூரு, பஞ்சாப் அணிகள் தகுதி. எஞ்சிய ஒரு இடத்துக்கு மும்பை, டெல்லி, லக்னோ இடையே போட்டி. அமெரிக்க முன்னாள் அதிபர் ஜோ பைடனுக்கு புற்றுநோய் பாதிப்பு மிக மோசமான நிலையில் உள்ளதாக மருத்துவர்கள் தகவல். காசாவுக்கு உணவுப் பொருட்கள் எடுத்துச் செல்ல விதிக்கப்பட்ட தடையை 10 வாரங்களுக்கு பின் தளர்த்தியது இஸ்ரேல்.